ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உரிமை இல்லாத உறவுக்கிட்ட எவ்வளவு தான் அன்பு பாசம் காட்டினாலும் அந்த உரிமைக்கு சொந்தக்கார் யாரோ அவங்கக்கிட்ட தான் அந்த உறவு வந்து அன்பையும் பாசத்தையும் காட்டும். இப்போ எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு குழந்த மேலே ரொம்ப பாசம் வச்சு அதை வளர்க்குறேன். அது ஒரு வேளை என்னோட கசின் அக்கா குழந்தையா இருக்கலாம், தம்பி குழந்தையா இருக்கலாம், இல்லை வேறு யார் சித்தப்பா சித்தி யாரோட குழந்தைய எடுத்து நம்ம வளர்க்கும்போது நம்ம அன்பு காமிப்போம், அதில் எந்த பிரச்சனையுமே வராது. அந்த குழந்தைங்களும் குழந்தையா இருக்கும்போது அந்த அன்பை நம்மளுக்கு பதிலில் காட்டுவாங்க. அவங்க பெரியவங்களாக ஆகும்போது அந்த உறவுக்கு யார் அந்த உறவுக்கு யார் முக்கியமானவர்கள், அந்த குழந்தைக்கு யார் அம்மா அப்பா, அவங்களோட அண்ணன் தம்பி தங்கச்சி, அவங்கக்கிட்ட தான் அவங்க அந்த அன்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டுவாங்க. நம்ம என்ன தான் வளர்த்தாலும் அந்த நம்மளுக்கு உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு அந்த வளர்க்குற உறவுக்கிட்டேருந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். தங்கச்சி குழந்த, அக்கா குழந்த, தம்பி குழந்தைய பாசமாக எவ்வளவு நீ பாசத்தை கொடுத்தாலும் உனக்குன்னு ஒரு குழந்த பிறக்கும் இல்லைங்களா, அந்த குழந்தைக்கு நீங்கள் செய்வீங்க. அப்போ நம்ம செய்யும்போது நம்ம கணவன், பிள்ளைகள், மாமியார், மாமனார் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் போயிடுவோம். போகும்போது அந்த குழந்தைக்கு முக்கியத்துவம் தருவோம், ஓகேங்களா. ஏன்னா அந்த குடும்ப சூழல் அந்த குழந்தைக்கு நம்ம முக்கியத்துவம் தான் கொடுக்கணும். ஆனால் நம்ம வளர்த்த குழந்தைய திருமண சூழலில் பிரிஞ்சு வரும்போது நம்ம வச்சுருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசம் அப்படியே தான் இருக்கும். பட் அந்த குழந்தை அப்போ என்ன நினைக்க தோணுதுன்னா, இவங்க பிள்ளைங்களுக்கு இவங்க பத்தாயிரம் ரூபாயில் ட்ரெஸ் எடுக்கிறாங்களே, நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரம் எடுக்கிறாங்களே அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. உண்மையான அன்பு என்ன யோசிக்கும்? ஓ, நம்மளை வளர்த்த அம்மாவால் ஐயோ அவங்க பிள்ளைக்கு எடுக்க முடியுது, பட் நம்மளுக்கு எடுக்க முடியல, அவங்களோட சூழ்நிலை அப்படி அப்படின்னு நினச்சி எந்த ஒரு குழந்த எல்லா விஷயத்தையுமே அனலைன்ஸ் பண்ணுதோ அந்த குழந்த கண்டிப்பாக உங்கள் மேலே பாசம் இருக்குதுன்னு அர்த்தம், ஓகேங்களா. நீங்கள் செய்கிற ஒரு சின்ன சின்ன தப்புக்கு தப்பு, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு என்னோடய குழந்தைய நான் டூருக்கு அனுப்புகிறேன், என்னோடய குழந்தைக்கு திருமணம் போடும்போது ஒரு இருபத்தஞ்சி சவரன் நகை போடுறேன். இப்போ அவங்களும் வளர்ந்து அவங்க கல்யாணம் இருக்கும்போது நம்ம போய் என்ன பண்ணுவோம்? குடும்ப சூழலில் என்ன இருக்கோ ஒரு சவரம் ரெண்டு சவரம் இல்லை ஒரு ரூபா ரெண்டு ரூபா நம்மளால் எவ்வளோ முடியுதோ செய்வோம். ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து அன்பை விட நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு பணம் அவங்களுக்கு தரோம், நம்ம நம்ம பெற்ற பிள்ளைங்களுக்கு எவ்வளோ செய்கிறோம், வளர்க்கும் போது நம்மளுக்கு இவ்வளோ செஞ்சாங்களா, இப்படி இதெல்லாம் அவங்க அனலைன்ஸ் பண்ணுறாங்க.
அதனால் உரிமையுள்ள உறவுகள்கிட்ட மட்டும் பாசம் வைக்கிறது ரொம்ப நல்லது. உரிமையுள்ள உறவு யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிற்றுல பிறந்த பிள்ளைகளுக்கு மட்டும் நம்ம பாசம் வைக்கலாம். அவங்களும் அவங்களோட பாசமும் மேரேஜ் ஆகிற வரைக்கும் உண்மையான பாசம் ஹண்ட்ரட் பர்சன்ட். எனக்கு கிடைச்ச பிள்ளைகளோட பாசம் இது வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆனால் சிலர் சொல்கிறாங்க மேரேஜ் ஆன பிறகு மாறிடுவாங்க, காலப்போக்கில் மாறிடுவாங்க, அதெல்லாம் தெரியல. இது நாள் வரைக்கும் பிள்ளைகள் எல்லாம் நான் வளர்த்த பிள்ளைகளும் சரி என்னோடய பிள்ளைகளும் இது நாள் வரைக்கும் ரொம்ப அன்பாக பாசமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இதில் ஒரு சில நாட்களாக இதில் வந்து நிறைய முரண்பாடு இருக்குது. இது எனக்குன்னு சொல்லலை, பொதுவான கருத்து இது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களோட பிள்ளைகளோட பிள்ளைகள், பேர பிள்ளைகள் கூட, பேர பிள்ளைகள் மேலே கூட நீங்கள் ரொம்ப அன்பு வச்சிடாதீங்க. ஏன்னா வர மருமகளோ மருமகனோ அதை பிரிக்கிற சூழல் வரும்போது நாம் ரொம்ப மனசு கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் எந்த உறவு உன்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ எதுவுமே செய்யாத போது கூட என்னை வளர்த்த அம்மா அப்படின்னு நினச்சி உங்ககிட்ட பழகுறாங்களோ அந்த உறவுக்கிட்ட நீங்கள் சாகிற வரைக்கும் உரிமையோடு பழகுங்க. உரிமை இல்லைன்னா கூட அன்பு வச்சு பழகும் பார்த்தீங்களா அந்த உறவு, அந்த உறவுக்கிட்ட நீங்கள் கடைசி காலம் வரைக்கும் உண்மையாக இருங்க. ஆனால் எந்த உறவு நீ செய்கிறத திரும்ப திரும்ப நீ எவ்வளோ ஆயிரம் நல்லது செஞ்சிருப்ப, ஆனால் ஒரே ஒரு ஒரே ஒரு சூழல் காரணமாக ஏதோ ஒரு விஷயம் செய்ய மறந்து போயிருந்தால் கூட நம்ம செஞ்ச ஆயிரம் நன்மையை நினைக்காம நம்ம செஞ்ச ஒரு தவறை சுட்டி காட்டி அனலைஸ் பண்ணுறாங்களா, அவங்க கிட்ட இருந்து விலகி இருங்க. எதுக்கு மனசு கஷ்டம், எதுக்கு அவங்கள பார்த்து பேசணும், திரும்ப சண்டை போடணும், திரும்ப விலகி இருங்க. நீங்கள் வச்ச பாசம் உண்மையாக எங்கே இருந்தாலும் கடவுள்கிட்ட வேண்டுங்க. அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவங்களும் என் பிள்ளைங்க தான், என் பிள்ளை பேர பிள்ளைங்க தான். நீங்கள் நினைக்கிறது நினைக்கிற நினைவுல இருந்து மாறாதீங்க. பட் அவங்களும் அதே உங்ககிட்ட எதிர்பார்த்து தரணும்னு எதிர்பார்க்குறீங்க பார்த்தியா, அந்த நினைப்பை மட்டும் எடுத்துருங்க. நம்ம எதிர்பார்த்தோமா ரொம்ப மனசு சங்கடமாகும். அவங்க அதை தரமாட்டுறாங்க, தரவும் மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அவங்களோட குடும்பம். இப்போது நம்ம நினைப்போம், நம்ம வளர்த்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, அவங்க செய்வாங்க. அப்போ நான் வள நான் பெற்ற பிள்ளைங்களுக்கு யார் செய்வாங்க, நான் தானே செய்யணும். அப்போ நம்ம செய்யும்போது நம்ம கிட்ட மிதமிஞ்சிய சொத்து இருந்து நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு மட்டும் கோடிக்கணக்கில் செஞ்சுட்டு அந்த பிள்ளைங்களுக்கு ஒன்றும் செய்யலைன்னா அந்த பிள்ளைங்க நம்ம அந்த பிள்ளைங்க நினைக்கிறது தப்பு கிடையாது. பட்டு நம்மளே ஒரு சராசரி குடும்பத்தில் இருக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக செய்ய முடியாத சூழ்நிலை வரும்போது அதை வந்து அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம மம்மி, நம்ம அம்மா, நம்ம தாத்தா, நம்ம பாட்டின்னு எல்லா உறவுக்கும் மரியாதை கொடுத்தாங்கன்னா அந்த உறவை நீங்கள் கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கிறதுக்கு பாடுபடலாம். ஓகேங்களா? இது எதுவுமே கொடுக்காத உறவுகளுக்காக நீயே உன்னோட சொந்த குடும்பத்திலேயே சண்டை சச்சரவு போட்டு அந்த உறவுக்கு முக்கியத்துவம் தர்றதை நீங்கள் முதல்ல நிறுத்த ஆரம்பிங்க. அந்த உறவுகளுக்கு வளர்ந்துட்டாங்க இல்லைங்களா, அவங்க வளர்ந்துருவாங்க. நம்ம வச்ச பாசம் உண்மையாக இருக்கட்டும், அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்காக நம்ம வா வாழ்கிற வீட்டில் எந்நேரமும் சண்டை சச்சரவு, இந்த உறவுகளுக்காக சச்சரவு போட்டு வாழாதீங்க. உங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு தர யாரையும் நீங்கள் மறக்காதீங்க. உங்களோட உணர்வுக்கு மதிப்பு தராத யாரையும் நீங்கள் நினைக்காதீங்க.